உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. காணாமல் ஆக்கப்பட்டோர் அவர்களுடைய பெற்றோர்கள் உறவினர்கள் போராட்டத்தில் வந்து இன்று காலையில் வந்து போராட்டம் செய்திருந்தாங்க. தங்களுடைய குழந்தைகள் நீண்ட நாளாகளாக தங்களுடைய பிள்ளைகளை வந்து காணவில்லை அல்லது காணாமல் ஆக்கப்பட்டோர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவரையும் அவர்களுக்கான எந்த விதமான முடிவுகளும் இல்லாத நிலையில வந்து இவர்களுடைய போராட்டம் தொடர்ச்சியாக இந்த காணாமல் ஆக்கப்பட்டோருடைய பெற்றோர்கள் உறவினர்களுடைய போராட்டம் தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. ஆனால் இதுவரைக்கும் அதற்கான எந்த விதமான தீர்வும் கிடைத்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த விதமான தீர்வும் இதுவரையும் கிடைக்கவில்லை. அவர்கள் போராடுகிறார்கள், போராடி கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் சிறையில வந்து கைதிகளாக இருப்பவர்களை விடுவிப்பதற்கான எந்த விதமான முயற்சிகளும் இல்லை. அண்மையில வந்து பார்த்தீங்களா என்று சொன்னா நத்தார் தினத்தில் அன்று கூட சில கைதிகள் விடுவிக்கப்பட்டார்கள். ஆனால் இந்த போராட்டத்தினால் கைது செய்யப்பட்ட கைதிகளை வந்து யாருமே இதுவரையும் விடுதலை செய்யவில்லை. அதற்கான எந்த விதமான பேச்சுக்களும் இடம்பெற்றதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுவும் இல்லை. ஆனால் குறிப்பிட்ட பெற்றோர்கள் வந்து சொல்கின்ற பொழுது தங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் பாதுகாக்க வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் எங்களிடம் வந்து சரணடைய வச்சால்தான் நாங்கள் அவர்களை பாதுகாக்க முடியும். நாங்களாக கண்டுபிடிச்சு நாளைக்கு ஏதாவது ஒரு உயிராபத்து வந்தால் அதுக்கு நாங்கள் பொறுப்பில்லை அப்படின்னு சொல்லித்தான் அவர்களை வந்து ஒலிபரக்கி மூலம் சொல்லித்தான் அவர்களை வந்து கைது செய்தார்கள் அப்படின்னு காணாமல் ஆக்கப்பட்டவருடைய பெற்றோர்கள் சொல்கிறார்கள். ஆனால் இதுவரைக்கும் எந்த விதமான தீர்வும் கிடைத்ததா அப்படின்னு சொல்லி பார்த்தால் எந்த விதமான தீர்வும் அவர்களுக்கு கிடைக்கப்பட்டதாக இல்லை. அவர்களுடைய வலி வேதனை சொல்லில் அடங்காமல் இருக்கிறது. என்னோட பிள்ளை இருக்கிறதா இல்லையா, என்னுடைய பிள்ளைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்விக்குறியோடு வாழ்கின்ற பெற்றோர்கள் இன்னமும் கண்ணீரோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் எங்கெங்கே திரிந்து என்னென்ன வழியில வந்து தன் பிள்ளையை மீட்கலாமோ அத்தனை வழியிலும் வந்து போராடி கொண்டிருக்கிறார். உண்மையில கவலைக்கு ஒரு விஷயமா இருக்க அவருடைய அந்த வீடியோவை பார்க்கின்ற பொழுது, அதாவது அந்த க காணாமல் ஆக்கப்பட்டவருடைய பெற்றோர்கள் விடுகின்ற கண்ணீரை பார்க்கின்ற பொழுது ரொம்ப வேதனையான ஒரு விஷயமாக இருக்கிறது. ஆனால் இதுக்கு யார் தலை சாய்ப்பார்கள், யார் இவர்களை வந்து இவர்களுடைய கண்ணீரை துடைப்பார்கள் அப்படின்ற விஷயம் இன்னும் தெரியவில்லை. பார்க்கலாம் இதுக்கு என்ன தீர்வு அப்படின்றத வந்து நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதே மாதிரி இந்த ரணில் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கார். என்பிபி அரசாங்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறந்த வழியில வந்து அவர்களுடைய ஆட்சி வந்து சிறப்பாக நடைபெற்று கொண்டிருப்பதாக சொல்லியிருக்கார். இது எங்க சொல்லியிருக்காருன்னு சொன்னால் புதுடில்லியில வந்து சொல்லியிருக்கிறாரு. யாருன்னு சொன்னால் எங்களுடைய ரணில் அவர்கள் வந்து இந்த கருத்தை வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது வந்து என்பிபி அரசாங்கம் பொருளாதார கொள்கையாக இருக்கலாம் அல்லது இதர கொள்கைகளாக இருக்கலாம், எல்லா கொள்கைகளிலும் வந்து சிறப்பான முறையில் சரியான முறையில் செயற்படுவதாக புகழாரம் சொல்லியிருக்கிறார். நிச்சயமாக இப்படியே பயணிக்கின்ற பொழுது வெற்றி பாதையில வந்து அந்த அரசாங்கம் செல்லும் அப்படின்ற ஒரு புகழாரத்தை வந்து சொல்லியிருக்கிறார். யாருன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்க அவர்கள்லாம் வந்து என்பிபி அரசாங்கத்தை புகழ்ந்திருக்கிறார்.
இதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், தமிழரசு கட்சிக்குள்ள வந்து இருக்கின்ற பிரச்சனை அது வந்து ஒரு இழுபறியான பிரச்சனையாக இருக்கிறது. அல்லது யார் தலைவராக இருக்கிறாருன்னா யார் பொருளாளராக இருக்கிறது, அது வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொருத்தராக மா மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அடுத்த பொதுக்கூட்டமாக அடுத்த வேண்ட பொதுக்கூட்டம் வரும் வரைக்கும் இப்போ வந்து சி சி வி சிவஞானம் அவர்கள் வந்து தலைவராக இருக்கிறார். அதே மாதிரி மாவை சேனாதி ராஜா ஏதோ பொது தலைவராக ஏதோ ஒன்று சொல்லிலாம் சொல்கிறாங்க. சரி, இது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் சாணக்கியன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேட்டி, அதாவது வந்து ஊடகங்களுக்கு வந்து ஒரு பேட்டி கொடுக்கின்ற பொழுது அல்லது அந்த ஊடகங்கள் கேட்கின்ற கேள்விகளில் வந்து சாணக்கியன் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த எங்களுடைய இந்த கட்சிக்குள்ள, அதாவது வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள்ள வந்து எந்த பிரச்சனைகளும் இல்லை, ஊடகங்கள்லாம் தேவையில்லாமல் அது அப்படியா இருக்குமா இது இப்படியா இருக்குமா அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஜனாதிபதி தேர்தலில் வந்து போட்டியிட்ட அரியநேந்திரன் அவர்கள் வந்து கட்சியினுடைய செயற்பாடுகள் அல்லது கட்சியினுடைய கொள்கைகளுக்கு அமைவாக நடக்கவில்லை அப்படின்ற பேர்ல வந்து அவர் வந்து த கட்சியிலிருந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பை நீக்கி இருப்பதாக திரு யாருன்னு சொன்னா சும்மா சாணக்கியன் அவர்கள் வந்து ஊடகவியலாளர்களை சொல்லியிருக்கார். ஆனால் நான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அதாவது வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆளுமை உள்ள திறமை உள்ளவர் வந்து சாணக்கியன். அவருக்கு வந்து தமிழரசு கட்சியில வந்து அவருக்கான ஒரு பதவி கொடுக்கல. அவர் தலைவர் பதவி கொடுத்தாலும் தப்பே இல்லை, வயதில் இளையவராக இருந்தாலும் அவருக்கு அவ்வளவு திறமை இருக்கிறது. ஆனால் தமிழரசு கட்சி தமிழரசு கட்சியில இருக்கின்ற வயது முதிர்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா தள்ளாடும் வயசுல கூட அந்த பதவிக்காக ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஒரு அறுபது வயசு ஆயிட்டுது என்று சொன்னால் விட்டுட்டு இளைஞர்களிடம் அந்த கட்சியை கொடுத்திருந்தா அந்த இன்றைக்கு வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு மட்டுமில்லை, தமிழர்களும் வந்து அதில் ஒரு நல்ல நம்பிக்கையோடு பயணிப்பார்கள். ஆனால் அறுபது வயசுக்கு மேற்பட்டவர்கள் ஆகியும் அங்கே வந்து பதவிக்காக போராடி கொண்டிருக்கின்ற ஒரு பிரச்சனை காரணமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு உடைஞ்சி பல்வேறு கட்சிகளாகி இன்னமும் அதே பிரச்சனை தான் அங்கே ஓடிட்டு இருக்கிறது. அதே நேரத்தில் வந்து தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மீது திரு சுமந்திரன் அவர்கள் வழக்கு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. யார் அப்படின்னு சொன்னால் ஸ்ரீதரன் அவர்கள் தலைவராக வர முடியாது அப்படின்னு சொல்லி இந்த வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது. இது வந்து உண்மையில தமிழ் தேசிய கூட்டமைப்பை பொறுத்தவரையில வந்து ஒரு கவலைக்குரிய விஷயமா இருக்கிறது. ஆனால் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் சொல்லியிருக்கிறார், நான் இதெல்லாவற்றையும் நான் அந்த வழக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா சீர் செஞ்சு நான் என்னுடைய கட்சியை வளர்ப்பேன் என்று சொல்லியிருக்கிறாரு. காத்திருக்கலாம், இதில் எவ்வளவுக்கு சாத்திய கூறாகுமா இல்லையா அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து எங்களுடைய கடற்தொழிலாளர் சம்மேளனத்தை வந்து போய் சந்திச்சு அவர்களோட பேச்சுவார்த்தை நடத்திய வீடியோ எல்லாமே சமூக வலைத்தளங்களை பார்த்துருப்பீங்க. டாக்டர் அர்ச்சுனாவுடைய பஃப்ரா வலைத்த அவற்றை வலையொலியிலையும் வந்து இது பகிர்ந்திருக்கிறார். ஆனால் இன்று வந்து இன்னொரு வலையொலியில வந்து ஒரு வீடியோ வந்து பகிரப்பட்டிருக்கிறது. அதாவது அவர் என்ன சம்மேளனம் அந்த பகுதி என்ற விஷயங்கள் எனக்கு தெளிவாக தெரியவில்லை. ஆனால் அவர் சொல்லியிருக்கிற விஷயம் வந்து பார்த்தீங்க சொன்னா, டாக்டர் அர்ச்சுனா போய் சந்திச்ச அந்த கடல் தொழில் சம்மேளனக்காரர் வந்து கட்சியினுடைய ஆட்கள் அப்படி என்று சொல்லியும், அவர்கள் வந்து கட்சியினால உருவாக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லியும், மட்டி எடுக்கின்ற அந்த தொழிலை செய்கின்ற அந்த மீனவ சகோதரர்களுடைய அவர்களைத்தான் போய் சந்திச்சிருக்கிறார். இவர் வந்து இலங்கை அரசாங்கத்தால் வந்து தடை செய்யப்பட்ட ஒரு இதாக இருக்கிறது. ஆனால் அவர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனா சந்தித்தவர்கள் வந்து அந்த வகையான தொழில்களைத்தான் செய்பவர்கள். டாக்டர் அர்ச்சுனா என்ன செய்யணும்னு சொன்னால், ஒவ்வொரு பகுதி பகுதியாக சென்று அங்கே இருக்கின்ற ஒவ்வொரு சின்ன சின்ன மீனவ கிராமங்கள் அல்லது மீனவ சின்ன சின்ன சம்மேளன உரிமை தலைவர்களை சந்திச்சு அந்தந்த இடத்துக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை கண்டு அறிய வேண்டும். அப்படி அவர் செய்யாத பட்சத்தில் இவர் ஒருவருடைய கதையை கேட்டு பாராளுமன்றத்தில் போய் கதைப்பராக இருந்தால் நடக்கிறதே வேற அப்படின்ற வகையில பயமுறுத்துகின்ற வகையில குறிப்பிட்ட நபர் வந்து சொல்லி இருக்கிறாரு. ஆனா டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாரு, நான் இவர்களை சந்திச்சிருக்கிறேன், நான் அதுக்கு அடுத்த கட்டமாக ஒவ்வொரு மீனவ கிராமமாக சென்று தகவல்கள் சேகரித்து இது சம்பந்தமாக திட்டமிட்டு அடுத்த கட்டமாக அவர்களுக்கு என்ன செய்ய முடியுமோ அதனை நான் செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்லி டாக்டர் அர்ச்சுனா வந்து ஏற்கனவே அவர் வடிவா தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆனால் இந்த குறிப்பிட்ட நபருக்கு வந்து இது சம்பந்தமான விடயங்கள் தெரியாதோ அல்லது வந்து என்ன காரணம் என்று தெரியவில்லை. அவர் வந்து சொல்லியிருக்கிற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா, டாக்டர் அர்ச்சுனா வந்து அது அவர் அவர் அந்த குறிப்பிட்ட சம்மேளனத்தினுடைய தலைவர் சொல்வதை கேட்டு போய் பாராளுமன்றத்தில் வந்து கதைச்சால் தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி. எப்பவுமே இந்த டாக்டர் அர்ச்சுனா நல்ல விஷயங்கள் செய்கின்ற பொழுது ஒவ்வொருவர் வந்து முண்டு கட்ட கொடுக்கறது வந்து கவலை கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்கு. அது மட்டும் அவர் நிறையவே பேசியிருந்தார். அதாவது டாக்டர் அர்ச்சுனா வந்து அதிகாரிகளை கேள்வி கேட்க முடியாது, டாக்டர் அர்ச்சுனா ஒரு பொது என்ன டிசிசி கூட்டத்துல வந்து அதை வந்து சபை குழப்பியாக இருக்கிறார், அப்படி பல்வேறுபட்ட வகையான விஷயங்களை வந்து குறிப்பிட்ட நபர் சொல்லியிருக்கார். அவருக்கு வந்து அங்கே என்ன நடந்தது என்கிற பூரண விளக்கம் இல்லையா, அல்லது இவரும் வேறொரு அரச இயந்திரத்தோடு இயங்குகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. சரி, வலையொலியில வந்து இவ்வாறான விஷயங்கள் வந்து பேசியிருப்பது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயம், இலங்கையினுடைய இராணுவத்தினுடைய புதிய தளபதியாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா மேஜர் ஜெனரல் லசந்த அவருங்க வந்து பதவியேற்க போறார். இவர் வந்து இருபத்தஞ்சாவது இராணுவ தளபதியாக பதவியேற்கிறார். ஆனால் இதுவரை காரணம் இதுவரை காரணம் காலம் வந்து பார்த்தீங்க சொன்னா லெப்டினன்ட் ஜெனரல் விக்கு லியனகே அவர்கள் வந்து ஓய்வு பெறுவதாக இருக்கிறது. இவருடைய ஓய்வுல வந்து சர்ச்சை இருக்கிறது என்னன்னு சொன்னால், இவர் வந்து முப்பத்தொராம் தேதியில வந்து ஓய்வு எடுக்க வேண்டும். இந்த முப்பத்தொராம் தேதி இவர் ஓய்வு எடுப்பது சம்பந்தமாக நாங்கள் முடிவெடுக்கவில்லை அல்லது வந்து அது சம்பந்தமாக யோசிச்சு கொண்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி என்பிபி அரசாங்கத்தில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் இல்லை, முப்பத்தொராம் தேதியோடு அவர் ஓய்வு எடுக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் யாருன்னு சொன்னால் இந்த புதிதாக வருகின்ற இராணுவ அதிகாரி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னுடைய லெப்டினன்ட் ஜெனரல் அவர்களுக்கும் இராணுவ தளபதிக்கும் தனது இரண்டாவது தவணை சேவை நீடிப்பில் வந்து இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் இந்த இராணுவ சம்பந்தமான விஷயங்கள் எனக்கு போதிய அளவு அறிவு, அது சம்பந்தமான என்னன்னு சொல்வது, அது சம்பந்தமான எனக்கு பூரண அறிவு காணாது என்ன சொன்ன இதுகளுக்குள்ள வந்து இவர்கள் என்ன தகுதிகள் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி. ஆனால் இது ஒரு செய்தியாக இருந்து அதையும் வந்து நான் உங்களோட பகிர்ந்து கொண்டு இன்னும் ஒரு விடயம் பகிர வேணும், அதையும் பகிர்ந்து கொண்டு இந்த வீடியோ வந்து நிறைவுக்கு வரலாம் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால், இந்த இலங்கை ஜனா ஜனாதிபதி புதிய ஜனாதிபதி வந்ததுக்கு அப்புறமாக இங்க வந்து பாத்தீங்கன்னா பல்வேறுபட்ட பிரச்சனை, எல்லாருமே வந்து படித்த அரசியல்வாதிகளாக இருக்க வேண்டும், படித்த அஹ், அரசியல்வாதிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அஹ், பாராளுமன்றத்தில் இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஆனால் இங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அஹ், இப்ப இருக்கின்ற இந்த அஹ், அமைச்சர்களுக்குள்ள வந்து நிறைய பேருடைய அந்த பட்டங்கள், அஹ், அவர் டாக்டர் பட்டம் முடிச்சுக்கிறாரா, கலாநிதி முடிச்சுக்கிறாரா, இப்படியான பிரச்சனைகள், கலாநிதி, டாக்டர், அப்புறம் வந்து என்னென்ன இந்த படிப்பு சம்பந்தமான அஹ், பிரச்சனைகள் வந்து போவதால நிறைய பேர் வந்து இன்னமும் அஹ், அமைச்சர் பதவியிலிருந்து பதவி விலக இருப்பதாக நலிந்த அஹ், ஜெயதிஷ சொல்லியிருக்கார். இவர் யாருன்னு சொன்னா சுகாதார அமைச்சர் இவர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதில் வந்து இன்னும் அமைச்சரவையில மாற்றங்கள் வரலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசு பொருளாக இருக்கிறது. நாங்கள் பார்க்கலாம் இதை எல்லாம் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வெகு விரைவில் வந்து மாற்றங்கள் வருதா அல்லது வந்து புதிய விஷயங்கள் நடைமுறை வர வருகிற விஷயங்களை வந்து தொடர்ந்து வருகின்ற வீடியோவில் வந்து உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.